போயா சீமா, போயா தோரே.
ஐயோ, அந்த பருத்தி எடுக்கையில அந்த பல நாளும் பார்த்த மச்சான், பார்த்த மச்சான். தண்ணி ஒத்தரம் குடுமா குடுமா குடுமா.
என் சாரு, உனக்கு என்னாச்சு?
ஐயோ,
என் சாரு, உனக்கு என்னடா?
அந்த கைவன் கை எடுக்கிறாங்கன்னா பாராப்பா. ஐயோ, இதான் ஜாகனு கட்டி பிடிச்சிக்கிறானா தாலு.
டேய் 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 டேய், உன்னோட கேட்குறேன். கரும்பு துண்ண எவனா கூலி கேட்பானா? அவன் அங்கிருந்து கட்டி பிடிக்கிற பெண்ணை நான் விட்டா அந்த ஆண் குலத்துக்கு என்ன ஆகுறது?
ஏங்க ஏங்க
ஆளுக்கு என்ன மரியாதைக்கிறப்போ?
ஆண் கோலம் பெண் கோலம் இருக்குதா?
ஏன் இல்லை ஆணு பெண்ணுன்னு இது ஜாதி இருக்கிற விளங்காதுன்னு படிச்சாதான் தெரியும்.
குளம்னு சொன்ன அது காட்ட நீ உக்காரு, சேத்தமாகுது பாரு. ஏமா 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 ஆய்வுற என்ன
நான் எப்படி சொல்லுவேன்டா டாபரு?
வாயில தாண்டி சொல்லுது எப்படியா?
இந்த விளங்காதன வாயில சொல்ல கையில சொல்லுவாங்க.
இப்ப நான் அவங்க தான் கேட்டேங்க.
என் சாரு என்னமாச்சு?
ஏமா ஆய்வுற என்னம்மா 4 முறை பேஜாச்சு, நான் தான் தண்ணி எடுத்து போனேன்.
ஏண்டா என் மனைவிக்கு நீ ஏன்டா தண்ணி எடுத்து?
நாலு முறையில ஒரு முறை தண்ணி கொஞ்சமே எடுத்துட்டு வந்து குத்துட்டாங்க.
ஏய், செய்யற வேலையை ஒழுங்கா செய்யணும்.
அப்புறம் ரோட்ல இருக்கிற தண்ணியில் கைட்டாங்க. தண்ணி ரோட்ல தண்ணி கொஞ்சாங்க, ரோட்ல தண்ணி வச்சுங்க விடுங்க.
செய்வன திருந்த செய்.
அப்புறமா போய் போய் பார்த்தேன் ரோட்ல.
சரி,
ரோட்ல இருந்துச்சு.
என்னங்க அது ஒரு பக்கம் இருந்தாலும்
என்னம்மா
ஏ தண்ணியா
தண்ணி இல்லை விளங்காதன, அது ஒரு பக்கம் எங்கேயோ போறான். ஏன் சார்
நம்ம மேல எந்த தேவடிய காலடி எடுத்து வச்சான்.
நீ தம்மா முதல்ல வச்ச குளு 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 போய்ங்க தரேன் நானே.
அப்ப என் மனைவி தவறியான்னு சொல்ல வரேன்.
அதை நான் சொல்லுவேன். நான் ஏங்க நீங்க என்னன்னு கேளுங்க, விளக்கு என்னன்னு.
டேய் டேய், பத்தினி தெய்வம்டா அவன், தெய்வத்தின் தெய்வம்.
அப்படியா? எல்லாரும் இசுமாவான்.
எல்லாருமா என்ன என்ன கூட்டுறது சொசைட்டி ஆயுது.
ஆமாங்க, சாமி எல்லாரும் இசுமாலா. ஏங்க சொசைட்டினா எல்லாம் லோன் எடுக்க வருவான், அங்கேயும் வருவான்.
அங்க வர லோன் இங்கேயும் வருமா?
ஆமா,
அறிவு கட்டவன்.
என்னங்க நம்ம பொண்ணு இருக்கால வேலு, அந்த பையனை லவ் பண்ற
என்ன சாரு நம்ம பொண்ணுக்கு என்னாச்சு? எந்த பையன்?
அதாங்க நான் முல்ல வேலைக்கு சேர்த்து கதிரவான், அவனை லவ் பண்ணிக்குது.
அம்மா சாரு,
அந்த குள்ளமா திப்பு திப்புன்னு ஓடியாருவான் பாரு, அந்த பையன் நம்மள போய் லவ் பண்ண சொல்ல.
தவறு நம்முடையது இல்ல. திருமண வயதில் ஒரு மகன் இருக்கின்ற போது நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளும் முதல் தவறு.
கரெக்ட்.
அவளுக்கு ஒரு வரனை பார்த்து மனமுடித்திருந்தால் அவள் இப்பேற்பட்ட இருவரை செலவு செய்வார்.
ம்,
ஏங்க நீங்க நியாயமா பேசுறீங்க.
ஆமா.
நம்ம பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு நீ ஆசைப்படுற, அவன் லவ் பண்ற விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சு
ம், எல்லா நாட்டுக்கும் தெரிஞ்சு போச்சு. முப்பெரும் விழாலையும் தூக்கணும் பாரு பெருமை, இதெல்லாம் கவுந்துச்சு.
போச்சு.
ஆமா, அதனால பார்த்து எதனா முடிவு பண்ணும். ம், மாப்பிள்ளை தேடு.
ஆமாங்க, ஒரு நேரத்துல இப்படி இருந்துங்க.
இப்ப அப்படி ஆயிட்டுங்க.
சாரே, இதுவரை ஒரு உண்மையை மறைத்து வைத்திருந்தேன். இப்போ சொல்கிறேன் கேள். எனது மூத்த மனைவி இறந்து விட்டாரே மணிமேகலை, அவருடைய தம்பிதான் இந்த ஆள வந்தான்.
ஆமா, யாரு இந்த தளபதியாரா?
என் மனைவி இறந்த போது சின்னம் சிறு குழந்தையை வளர்க்க வேண்டும் என்பதற்காகவே என்னுடைய மனைவியின் தம்பியாற்ற பதவியை கொடுத்து என் அரண்மனை வைத்துக் கொள்கிறேன்.
சொந்தக்காரனா? ஆ, இது ஒரு சொந்தக்காரன் தெரியாம போச்சு.
ஏன் தெரிய வருமா? என்னுடைய மைத்துனனுக்கு நம்மளை கொடுத்து விட்டால் போதும்.
நான் போய் அவர்கிட்ட பேச முடியுமா?
அவங்ககிட்ட எவ்வளோ தூரம் சொல்லிக்கிறேன் நான்.
அதான்
ஆ
முன்ன பின்ன பார்த்தது கூட கிடையாது.
நீ
நான்
ஆ ஆ ஆ ஆ நீ பார்த்தே இல்லை.
பார்த்திருக்க முடியாது. நீ எப்ப பார்த்திருக்கும் அவனை போய் முடியவே முடியாது.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்,
நீ கூப்பிட்டு நீங்களே பேசி பாருங்க. என்ன
சரி விடு.
நீங்கள் முயற்சி பண்ணுங்க.
ஆள வந்தா
மன்னா,
அந்த புறத்திலிருந்து அதிசீக்கிரமாக அழைத்த காரணம்
ஆனா இவன் அந்த புறத்துல ஏற்கிறான் எப்ப பார்த்தாலும்.
இதுவரை அரசியல் வாழ்க்கை நாம் இருவரும் வாழ்ந்து விட்டோம்.
உண்மை
இனியதோர் புதியதோர் பாதைக்கு செல்ல வேண்டும்.
புரியவில்லையா? சொல்ல மாட்டேன்.
உறவு முறைகளாகவே உனக்கால் பெற்ற மகளுக்காலே.
என்ன மாமா, இப்பொழுதுதான் ஞானம் பிறந்து விட்டதோ மாமா?
டேய், புத்தருக்கு ஞானம் பிறந்த போது அப்போதுதான் பிறக்கும்.
அப்படியா?
வேற காரியம் போறாங்க அவங்க.
சரி மாமா, என்ன விஷயம்?
அதாவது என் மகளுக்கு வேல்விழி,
மணிமேகலை பெற்றெடுத்த பச்சிலை வேலுலே.
அவளை உனக்கு நான் திருமணம் செய்து வைக்க போகிறேன்.
மாமா, நீங்கள் சொல்லும் வார்த்தை விந்தையிலும் விந்தையாக இருக்கிறது மாமா.
என்ன நகைப்பு? ஏ,
கெட்ட பாலை எவனாவது குடிப்பானா மாமா?
கெட்ட பாலா?
கெட்ட பழத்தை எவனாவது உண்பானா மாமா?
கெட்ட பழமா?
இதெல்லாம் அவனுக்கு எப்படி தெரியும்?
வேல்வெளி ஒரு எச்சில் பட்ட கனி மாமா, எச்சில் பட்ட கனி.
அதான் வாய் சும்மா இருக்காத, மேல போட கட்டி.
என் மகள் எச்சில் கனி
எச்சில் பட்ட கனியை என் தலை மீது கட்டலாம் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருக்கிறோம்.
இது ஏதோ பாடி வீ போடு. இந்த பாடி இல்ல
நான் என்ன எனக்கு நாட்டிலிருந்து தேங்காய் விற்பவன் என்று நினைத்து விட்டீர்களோ?
இறக்கு நாட்டு போயிட்டாங்க.
என்ன ஆனவ மாமா உங்களுக்கு ஒரு எச்சில் பட்ட கனியை என் தலை மீது கட்டலாம் மனக்கோட்டை கட்டி வைத்திருக்கிறோம். மாமா, நீ யார் மாமா?
நயம் பார்த்தா, நயம் பார்த்தா உர்ரை
என் தாய் மாமா. என் மாமாவை சொல்லை நான் மீற முடியுமா?
மூக்கு வச்ச போறான் போ.
மணிமேகலை பெற்றெடுத்த பொற்றிலையை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் மாமா, தெய்வமே, உன்னை போய் உன்னுடைய வார்த்தை நான் மீற முடியுமா மாமா?
என்னடா உடம்பு கொக்குமே வேலைக்கிறான். ஐயோ அவன் உடம்பையா கொக்கு மாதிரி வச்சிருக்காளாம்.
மாமா, உங்களுடைய வார்த்தை நான் மீறாமல் செய்கிறேன் மாமா.
தண்ணியா தம்மியா விட்டுவான் போ.
வேல்வழியை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் நான் சொல்வதை போல் நீ செய்து முடிக்கிறியா மாமா?
வேண்டுமென்றால்
என்ன சொன்ன போறான்.
எப்படி மைத்துனா?
உன் சிரசு மேல் இருக்க மணிமுடி, இந்த சிம்மாசனம், நாடு நகரம் அனைத்தும் முப்படை தளபதி ஆளவந்தானுக்கு உயிர் சாசனம் எழுதினால்
இதுக்கு தான் ம்
எழுதினால்
என்னம்மா மாத்திங்காரனா?
உன் மகள் என் அக்கா மகள் மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை வேள்வியை நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
யா வீட்டுக்காரன் தானே அவன்.
வாழ வழியின்றி வரலாற்றை விட்டு விட்டு தென்னாட்டை நோக்கி வந்தான்.
இவன் எப்ப பார்த்தாலும் பார்த்துக்கிறான்.
என் நாட்டை உண்ண உணவின்றி, உடுக்க உடையின்றி, படுக்க பாயின்றி வந்தவன்.
இல்ல எல்லாரும் காலை வைக்கிறாங்க. என்ன சொல்லுவாங்கடா?
ஏதோ போனால் போகட்டும், அக்காளை திருமணத்தை முடித்து உனக்கு ஒரு பதவி கொடுத்து எப்போது என்னையும் என் நாட்டையும் இழிவாக பேசினாயோ என் முகத்தில் விழிக்காதே, என் நாட்டில் இருக்காதே, எழுந்து ஓடு.
என்ன பாரு,
ஓடாமலே
ஏன்ட்டான் ஏன்ட்டான் ஏன்ட்டான்.
போவலையே, போவலையே.
நான் போய்த்தான
உசாரு, மூக்கு வாயும் உசாரு,
மாமா,
எல்லாம் உசாரு, மூக்கு வாயும் உசாரு.
என்னை உயிரோடு விட்டது என் தவறு மாமா.
இது ஒரு பழங்காட்டு நரி, உன் சாத்தரப்பு கஞ்சாது. அறிவு கட்டவனே, அநாத நாய், எங்கிருந்து வந்த நாய் என்னையும் என்னுடைய மகளையும் இழிவாக பேசிவிட்டாய்.
ஏ அப்படியே
இந்த கொடுமைக்கார சீமையில கோவக்கார மச்சான் இல்லையோ,
இவர் கொடுமை செய்ய மச்சானம் இல்ல,
இவர் தண்ணி போட்டு வந்தது இல்ல.
இவர் தரமாடி நடந்தலும் இல்ல.
அம்மா மாற கூடு மாச்சிக்கினா
இது கூட்டு சொசைட்டி ரெண்டு பேரும் மாற கொடுத்துடணும்.
ஆண்டா நான் ஐவஸ் புளிய மரம் ஆளுக்கு ஒரு உழுக்கு உழுக்கிட்டு போயிடுங்க.
ஐயோ உங்களுக்கெல்லாமே புளிமா இல்லையே.
உழுக்க ஏமாந்தா நான் ஒருத்தம் இருக்கும் போது உழுக்குவேன்.
ஓ ஏ சீமா, நீங்க அந்த சீமா இல்லடா, நீங்க கோவப்படாதீங்க.
இவராத ரொம்ப நேரம் பேசுறாரு பழுக்குதே.
உங்களுக்கு பிபி இருக்குது, உங்களுக்கு சுகர் இருக்குது, உங்களுக்கு ஆஸ்துமா இருக்குது, உங்களுக்கு ஆமா.
1.5 கிலோ, 2.5 கிலோ, 3.5 கிலோ எல்லாம் கிலோ கணக்கு தான், கிராம் கணக்கே கிடையாது.
டேய் டேய் விளங்காதவனே, இந்த மணிமாறன் வைர கம்பிடா.
ஐயோ பயிர கம்பியா?
உருக்கெடுத்த வைர கம்பி, என்ன அசைக்கு பார்க்க முடியாது.
சரிங்க. இல்லைங்க இல்லைங்க, அம்மா என்ன சொல்ல வராங்க பாரு. என்ன
நான் சீமா நீங்க சொன்னா அங்க ஒரு சீமாங்கிறாரு.
பரவாயில்ல இருக்கட்டும், நல்லதான்.
இருக்கட்டும் விடு, நமக்கு எத்தனையோ சீமா.
இந்த சொல்ல வராங்க என்னன்னு கேளு.
மாமா அவர் என்ன கேக்குறாரு? இந்த நாட்டினுடைய தளபதி யாருன்னா கேக்குறாரு.
ஆ
உங்க தலைக்கால இருக்கக்கூடிய மணிமுடி இந்த நாட்டை என் மேல எழுதி கொடுன்னு கேக்குறாரு. உன் பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவ அப்படியே புள்ளியா வாங்கிட்டு வந்தா கூட பரவாயில்ல, நான் உன் பொண்ணை கட்டிக்கிறேன்றான்.
ம் இல்லை இல்லை இல்லை, அவன் உன்னை கொல்ல வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
என்ன
உன்னை கொல்லணும்னு அவனுக்கு எண்ணமே கிடையாது.
சரி,
உன் சொத்துனால உன்னை கொல்லணும்னு எண்ணம். அதனால நான் சொல்ற மாதிரி செய். சொத்து யார் பக்கம்னா தள்ளிடு, உன்னை எவனும் கண்டுக்க மாட்டான். நீ டீ கடையில் உக்காந்தா கூட உன்னை கூப்பிட மாட்டான்.
நான் சொத்தெல்லாம் எழுதி உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் டீ கடை நின்று கிடக்கிறேன்.
உன் உயிருக்கு பாதுகாப்பு இதுதான். இந்த அம்மா கவசம் மாதிரி எடுத்து மாட்டிக்கோ.
எனக்கு நான் என்ன சொல்றேன், அந்த ஆளு உன்னை போட்டு தள்ளிட்டேன்னா
ஏன்னா கிரிக்கெட் ஆட சொல்ல கவசம் போட்டுக்குவாங்க, அடிப்படாது இருக்கும். அது மாதிரி கவசம் மாதிரி எடுத்து மாட்டிக்கோ.
ஏன் இப்ப மட்டும் என்ன மனைவி கவசம் தான்டா.
அது வேற கவசங்க, இது வேற கவசங்க.
நான் உனக்கு கவசமாக்கறேன், நீ எனக்கு கோசமா நீ இருந்துட்டு போ.
டேய், இந்த மணிமாறன் உடலிலே உயிர் மூச்சு இருக்கு வரை இந்த ஆவி, இந்த உடல், உயிர் அனைத்துமே உனக்கு சொந்தம்.
ஆடா
ஐயோ என் தெய்வமே, என் சீமா,
ஆஹா ஆஹா, டேங்க் வெடிக்குதடா.
நீ எனக்கு எழுதி கொடுத்துருந்தா உங்க ஆளுக்கு நான் செருப்பு,
ஆமா ஆமா.
இந்த செருப்பு இது மேல நான் இருந்துட்டு போயிருக்கேன். எனக்கு என்னங்க நாடு, என்னங்க நாடு
ஓ நேத்து தாமா, மோ நேத்து தான் நாய் இது மேய்ச்சிக்கின்னு வந்தாரு.
இருக்கு பேச்சா அது சொல்லக்கூடாது, முன்னாடியே உண்டாளியா இருக்கும்.
அதெல்லாம்
சாரு, நான் இப்பேற்பட்ட இந்த தமிழ் மண்ணில ஒரு பெண்ணை நான் இதுவரை பார்க்கவே இல்லை.
இல்ல, நீ பார்க்கலாம், அதுக்கு மேட்டு பார்க்கலாம். ஒரே ஒரு கையெழுத்து போடு, மொத்தம் முடிஞ்சிடும் பாரு.
கையெழுத்தடா, பெரிய கையெழுத்து.
அவ்வளோதான்.
என் மனைவி விடவா எனக்கு கையெழுத்து பெருசு.
சரி போடு.
என் சீமா.
ஆ இவர் தான். ஏய் பாட பாட. ஒன்
மணிநாட்டை ஆளக்கூடிய மணிமாறன் எழுது உயிர் சாசனம் யாதனை.
ஆ ஆ
எனது இளைய மனைவி சாருக்கு இந்த நாடு நகரம் அனைத்து உனக்கு சொந்தம்.
மொத்தம் வாங்கி.
இந்த மணிமாறன் உடலிலே உயிர் மூச்சு இருக்கு வரை உனக்கு சொந்தம். நான் இறந்து விட்ட பிறகு இந்த நாடு நகரம் சொத்து சுகம் அனைத்தும் என் மகள் வேல் விழிக்கே சொந்தம்.
அடப்பா, சொத்து விலங்கத்துல தானப்பா.
இப்படிக்கு மணிமாறன்.